கீழே இறக்குனாதான் முடியும்.
சார், அம்மா மருந்தகம் அதிமுக ஆட்சி காலத்துல திறக்கவே இல்லைன்னு மா சுப்பிரமணியன் வந்து சொல்றாரு. அதை நம்ம எப்படி சார் பா- பார்க்கிறோம்? அம்மா அம்மா மருந்தகங்கள் ஆட்சி அதிமுக
அம்மா உணவகம் அம்மா மருந்தகம் அம்மா மருந்தகம் அதிமுக ஆட்சி காலத்துல ஆட்சி காலத்துல திறக்கவே இல்லை. மாசு சொல்லியிருக்காரு.
ஏங்க, இது எல்லாம் நா நாடறிந்த உண்மை. தமிழ்நாடு முழுக்க ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்கு மிக சிறப்பாக ஒவ்வொரு குக்கிராமங்களும் பயன்படக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பாக எடப்பாடியார் திறந்து சிறப்பாக நடைபெற்று வந்தது தான் இந்த அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு மனமில்லாமல் மூடியது. அதற்கு பின்னால் அந்த மருத்துவர்களை தொடர்ந்து பல முறை போராடினார்கள், செவிலியர்களும் போராடினார்கள். அப்பொழுதெல்லாம் இந்த அரசு அவர்களை திரும்பி கூட பார்க்கவில்லை. அதற்கு பிறகு நீதிமன்றம் சென்று நீதிமன்றத்தில் அவங்க டைரக்ஷன் வாங்கினாங்க. அப்போ கூட அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. இதுதான் நிலைமை. அம்மா மருந்தகத்தை அம்மா மருந்தகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டுறவுத்துறையின் மூலமாக அவர் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் செல்லூர் ராஜ் அவர்கள் அமைச்சராக இருந்த காலத்தில் கூட்டுறவுத்துறையின் மூலமாக தமிழகம் முழுக்கும் அம்மா மருந்தகங்கள் திறக்கப்பட்டு மலிவு விலையில் ஏழை எளிய மக்கள் பயன்படக்கூடிய அளவிற்கு அந்த மருந்தகங்கள் மிக சிறப்பாக செயல்பட்டன. உங்களுக்கே தெரியும், புதுக்கோட்டையில் அம்மா மருந்தகம் திறந்தோமா இல்லையா? புதுக்கோட்டையில் திறந்தோம், திலகர் தெருவில் திறந்தோமா இல்லையா? புதுக்கோட்டை நகரில் திலகர் தெருவில் பஸ் ஸ்டாண்டில் எல்லாம் தமிழ்நாடு முழுக்கதும் திறக்கப்பட்டது. எப்பொழுது வேண்டுமானாலும் அமைச்சர் வந்து அவர் ஆய்வு செய்து கொள்ளலாம். தவறான தகவல். அது மட்டுமல்ல, இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி வந்து அம்மா மருந்தகம் சிறப்பாக செயல்பட்டது. அம்மா இன்றைக்கு அம்மா இன்னும் கூட எனக்கு மிகப்பெரிய வருத்தம், அம்மா உணவகம் வந்து மருத்துவக் கல்லூரிகளில் இப்போ சரியாக செயல்படாமல் இருக்குது. ஏழை எளிய மக்கள், நோயாளிகளுடைய உறவினருக்கு பயனளிக்கக்கூடிய தொடங்கப்பட்ட புரட்சி தலைவி அம்மா தொடங்கி வைத்த அம்மா உணவகங்கள் இன்றைக்கு மருத்துவமனையில், இப்போ இன்றைக்கி ராணியார் மருத்துவமனையில் எல்லாம் செயல்படாமல் இருக்குது. ஸோ அரசு வந்து ஏற்கனவே செயல்படுத்திய சிறப்பான திட்டங்களை, மக்களிடத்திலே வரவேற்பு பெற்ற திட்டங்களை, மிகப்பெரிய பாராட்டு பெற்ற திட்டங்களை திறக்க வேண்டும் என்று இந்த அரசை நான் வலியுறுத்துகிறேன். Thank you.
Sir, திருமாவளவனோட மது ஒழிப்பு ஏற்கனவே வந்து நீங்க வந்து மது தமிழக தமிழகத்துல வந்து மது மதுனால ஸ்டூடெண்ட்ஸ் அதிகம் பாதிக்கப்படுறதா சொல்லியிருக்கீங்க. அஹ் இப்போ திருமாவளவன் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு. அதை நம்ம எப்படி சார் பார்க்கிறோம்?
இல்லைங்க, அது மது ஒழிப்பு மாநாடு என்பது வர வரவேற்கத்தக்கது தான். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கொள்கையும் அதுதான். ம ஏற்கனவே புரட்சி தலைவி அம்மா காலத்தில், அதற்கு பின்னால் அண்ணன் எடப்பாடியார் காலத்தில் படிப்படியாக மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் ஐநூறு கடைகளை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தங்கமணி அமைச்சராக இருந்த பொழுது அண்ணன் தங்கமணி அமைச்சராக இருந்த பொழுது ஐநூறு மதுக்கடைகளை மூடினோம். இப்போ வந்து இந்த அரசு பார்த்திங்கன்னா எல்லா இடங்களையும் எஃப்எல் டூன்ற பாரை கடுமையாக திறந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு பக்கம் மதுவிலக்கு என்ற கொள்கை பேசிவிட்டு இன்னொரு புறம் எஃப்எல் டூ பார் அதிகமாக திறக்கிறாங்க. இன்றைக்கி மது போதை மட்டுமல்ல, கஞ்சா போதை அதிகமாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், இப்போ ரெண்டு நாள் முன்னாடி இங்கே இங்கே இழுப்பூரில் ஒரு இங்கே இந்த இங்கே கருப்பையா உரக்கடையில் பணியாற்றிய ஒரு இளைஞர், அவர் வந்து போகிற வழியில் பத்து இளைஞர்கள் அவரை வழிமறித்து இரவு முழுக்க வைத்து விடிய விடிய அந்த இளைஞரை சித்திரவதை செய் சித்திரவதை செய்து அடித்து துன்புறுத்தி கஷ்டப்படுத்தி உடலில் சூடு வச்சு விடிய காலம் ஆறு மணிக்கு அந்த இளைஞர் தப்பித்து வந்திருக்கிறார். வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு வந்து உரிய நடவடிக்கை இல்லை. அப்போ சட்டம் ஒழுங்கு என்ன கேள்வி?
அதுதான் இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் கேள்வி கேட்கிறார். அதனால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. காவல்துறை இதில் கவனம் செலுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
சார், திருமாவளவன் சார் திருமாவளவன் வந்து ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு நம்ம சொ- இது பண்றாரு.
நன்றி. அது அவங்க
இவ்வளவு தூரம் வந்து மூணு வருஷமா போ- போராடிட்டு அந்த அவர் இப்போ வந்து சொல்றதுக்குண்டான தேவை என்ன சார்?
இல்லை, அது அதான் அண்ணன் திருமாவளவன் மாவட்டத்தில் நீங்கள் கேட்கணும்.
அண்ணே, பாம்பு கடிக்கு சிகிச்சை அளிக்காதனால அறந்தாங்கில ஒரு பையன் இறந்து போயிட்டாரு. போராட்டம் பாண்டிக்குடி பாண்டிக்குடி
இல்லைங்க, நான் அதான் தொடர்ந்து சொல்கிறேங்க. பாண்டிக்குடியை சேர்ந்த ஒரு சிறுவன், அந்த இன்ஜினியரிங் கல்லூரி ஸ்டூடெண்ட்டு மருத்துவமனைக்கு வந்திருக்கிறாரு.
பொறியியல் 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 மாணவர்.
மருத்துவமனையில் வந்து அந்த பெற்றோர்கள்லாம் கதறி இருக்கிறாங்க, விஷமுறிவு ஏறிக்கிட்டே இருக்குன்னு கதறாங்க. அங்கே மருத்துவர்கள் இல்லை. இப்போ நீங்கள் அமைச்சர் போகிற இடங்களே மருத்துவர் இல்லையே. நீங்கள் அமைச்சர் ஆய்வு செய்கிறப்ப மருத்துவர் இல்லை. அப்போ அமைச்சர் ஆய்வு செய்கிறப்ப மருத்துவர் இல்லைன்னா அறந்தாங்கில் எப்படி மருத்துவர் இருப்பாங்க? அறந்தாங்கில் மருத்துவர் இல்லை, செவிலியர் இல்லை, அங்கே சிகிச்சை அளிக்கலை. அந்த சிறுவன் இறக்குறான். அங்கே எங்களுடைய ஒன்றிய செயலர் குழந்தை செல்வன் உள்ளிட்ட எல்லாரும் தரையில் அமர்ந்து போராடுறாங்க. புதுக்கோட்டையிலையும் அதே நிலைமை, தமிழ்நாடு முழுக்க அதே நிலைமை. அதனால் அமைச்சர் அவர்கள் தயவுசெய்து பேசுகின்ற நேரத்தை குறைச்சி இந்த துறையில் கவனம் செலுத்தணுன்ற நான் கேட்டுக்கிறேன்.
இந்த குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுக்க கோரிக்கை வைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக கொடுக்கணுங்க. நீங்கள் வந்து ஒரு ஒரு மருத்துவர்கள் அங்கே சிகிச்சை பலன் இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, சிகிச்சை அளிக்கப்படாமல் அந்த ஒரு உயிர் பறி போயிருக்கிறது. அதுதான் நான் சொல்கிறேன். அதில் மாவட்ட நிர்வாகம், நேற்று கூட மாவட்ட ஆட்சித்தலைவரை பற்றி பல்வேறு கோரிக்கைகளை நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் இந்த அரசு, மாவட்ட நிர்வாகம், காவல்துறை அதிகாரிகள் இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு, மாவட்ட நிர்வாகம், சிஸ்டத்தை சரி பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அதெல்லாம் ஏற்கனவே சொன்னேன், சிஸ்டம் ஃபெயிலியராக இருக்குன்னு சொல்கிறேன். என்னுடைய குற்றச்சாட்டு என்பது சிஸ்டம் ஃபெயிலியர்.
ஆஸ்பத்திரியில் ஆஸ்பத்திரியில் மது போதை டாக்டரே கிளினிக்ல வந்து ட்ரீட்மெண்ட் பண்றது.
அதுதாங்க சொல்கிறேன். அமைச்சர் போய் ஆய்வு பண்ணுறப்பவே மருத்துவர் இல்லை என்ற நிலை இருக்கிறது. அங்கே வந்து நீங்கள் மருத்துவமனைக்கு அங்கே நோயாளியை கொண்டு செல்கிற பொழுது மருத்துவர் மது போதையில் இருப்பெல்லாம் ஒரு மாதிரி இந்த அரசை எல்லாரும் மக்கள் ரொம்ப ரொம்ப வேதனையாக பார்க்குறாங்க. இதை இதை அரசு புரிந்து கொள்ள வேண்டும். அதான் சப்ஜெக்ட். Thank you.